எப்பொழுது பார்த்தாலும் சாரி சொல்லிகிறார் உரிமை தொகை கொடுத்தோம் உரிமை தொகை கொடுத்தோம் என்று எப்படி கொடுத்தீங்க அண்ணா திமுக பிரதான எதிர்கட்சி சட்டமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்தோம் நீங்க தேர்தல் நேரத்துல இந்த மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் உருவத்தை கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்தீர்கள் அதை நம்பி நம்முடைய தாய்மார்கள் வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆக்கிறீர்கள் நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தாங்க அதோடு அது மட்டும் மட்டுமல்ல தொலைக்காட்சி வாயிலாக நாங்கள் வந்து பேட்டி கொடுத்தோம் அறிக்கை வாயிலாக பேட்டி கொடுத்தோம் வேற வழி இல்லாம இருபத்தி எட்டு மாதம் தான் அந்த

திமுக வெற்றி பெறுவதற்காக அவருடைய வாக்கு வேணும் அதற்காக கொடுக்குறாங்க மக்கள் விழிப்போடு இருக்கிறாங்க நீ என்ன செஞ்சாலும் அடுத்த முறை அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு அவர் வாக்களிப்பார்கள்